ஒரு அழகான கிராமத்துல ஒரு முதியவர் வசிச்சுட்டு வந்தாரு. அவர் என்ன பண்ணுவாரு தெரியுமா? டெய்லி ராத்திரி ஆன உடனே கையில விளக்கையும் வச்சுட்டு தெருவில் நடந்து போயிட்டே இருப்பாரு. இதை கொஞ்சம் இளைஞர்கள் பார்த்துட்டே இருப்பாங்க. பார்த்துட்டு, என்ன இந்த கிழவன் ராத்திரி இங்க இருக்காங்க, எங்க போயிட்டே இருக்கான், அவனை ஒரு நாள் பார்க்கணுமே அப்படின்னு கேலி கிண்டல் பண்ணிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு தோணும், இந்த கிழவன் எங்க நான் போறேன், அதை பார்க்கணுமே அப்படின்னு நினைச்சாங்க.
அன்னைக்கு ஒரு நாள் அந்த முதியவர் நடந்து போயிட்டு இருக்கும் போது இளைஞர்களும் அவரை பின்தொடர்ந்து போனாங்க. அவர் எங்க போறாருன்னு அவங்களுக்கு ஒரு ஆர்வம். அவர் போயிட்டே இருக்கும்போது அவர் ஒரு காட்டு பாதையை சென்றடைகிறாரு. அது ரொம்ப இருட்டா இருக்கு. அவர் போறாரு போறாரு போயிட்டே இருக்காரு. அவர் கையில ஒரு விளக்கு மட்டுமா வச்சிருந்தாரு, தோல்ல ஒரு சாக்கு பையும் போட்டிருந்தாரு.
அவரோட பாதை முடியிற மாதிரியே இல்ல. இளைஞர்களும் பின்தொடர்ந்துட்டே இருந்தாங்க. சலச்சலேன்னு நதியோட சத்தம் அதிகமா இருக்கு, இருந்தாலும் பயணம் நிக்கலையே. இளைஞர்களும் பின்தொடர்ந்துட்டே போனாங்க. தூரத்துல ஒரு வெளிச்சம், அதை பார்த்து அவர் முகத்துல சின்ன புன்னகை.
அந்த அந்த வெளிச்சத்தை நோக்கி போறாரு. அந்த வெளிச்சத்திலேயே வெளிச்சம் இருக்க இடத்துலயே போயிட்டாரு. அங்க ஒரு ஏழை குடி அந்த ஒரு ஓலை குடிசை வீடு இருக்குது. அந்த இளைஞர்களுக்கு இவ்வளோ பெரிய காட்டுல இவ்வளோ சின்ன ஓலை குடிசை வீடா அப்படின்னு இளைஞர்கள் வியந்து போயிட்டாங்க.
அப்போ அந்த குடிசையில இருந்து அப்போ அந்த குடிசையில இருந்து ஒரு குழந்தை ஓடி வந்து தாத்தாவை கட்டி அணைக்குது. இதை பார்த்துட்டு இருந்த இளைஞர்கள் இது இந்த தாத்தாவோட பேர பிள்ளையா இருக்குமோன்னு நினைச்சாங்க. அப்படி நினைச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளாடி அந்த குடிசையில இருந்து மளமள மளான்னு நிறைய குழந்தைகள் ஓடி வந்து தாத்தாக்கு அருகில நின்று, தாத்தா தாத்தா, நீங்க இன்னைக்கு எங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க.
அப்போ அந்த தாத்தா, இவ்வளோ பேர பிள்ளைங்களுக்கா இந்த தாத்தாவுக்கு அப்படின்னு கூட்டத்துல நின்ன ஒரு இளைஞன் கேட்டான். அப்ப இன்னொரு இளைஞன் சொன்னா, வாய்ப்பே இல்லை, இந்த தாத்தா இவ்வளோ பேர பிள்ளைங்க எப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது சொல்லிட்டே இருக்கும்போது அந்த தாத்தா அந்த பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு குடிசைக்குள்ள போனாரு. குடிசை இந்த குடிசையில என்னதான் நடக்குதுன்னு பார்க்கோக்கு அந்த இளைஞர்கள் வந்து அந்த குடிசை ஜன்னல்ல எட்டி பார்த்துட்டு நின்னாங்க. அப்போ அந்த தாத்தா கொண்டு வந்த பையில இருந்த எல்லா சாப்பாடையும் எடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு பரிமாறினாங்க.
இதை பார்த்த இந்த இளைஞர்கள் எல்லாம் ஒரு முடிவெடுத்தாங்க. தன்னால இயலாத நிலையிலையும் இந்த தாத்தா அந்த பிள்ளைங்களுக்கு தன்னால இயன்ற உதவியை செய்யறாங்க. ஆனா நமக்கு உடல் வலிமையும் மன வலிமையும் நிறைய இருக்கு, ஆனா நம்ம யாருக்குமே உதவி செய்யலையே, இனியும் நம்ம இந்த தாத்தாவை போல உதவி செய்யலான்னு ஒரு முடிவெடுத்தாங்க. இதே போலதானே நம்ம நேரு மாமாவும். நம்ம நேரு மாமாவுக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரிதான் நம்ம குழந்தைகளுக்கும் நேரு மாமானா கொள்ளை பிரியம். நம்ம நேரு மாமாவோட பிறந்த நாளை குழந்தைகள் தினமா நம்ம நம்ம எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கோம். அதனால குழந்தைகள் தினமாகிய இன்றைக்கு உங்க எல்லாருக்குமே இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள் என்று கூறி எங்களுடைய கதையை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.